உறவுகள் அனைவருக்கும் உங்கள் தமிழின் அன்பு கலந்த வணக்கங்கள். நலம் நலமறிய ஆவல். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகிய அனுபவத்தை பற்றி தான் இன்னைக்கு ஒரு சில கண்ணோட்டங்கள். இந்த அனுபவம் யாருமே மறுக்க முடியாது, எனக்கு ஏற்படலை அப்படின்னு சொல்லி தவிர்க்கவும் முடியாது. ஆனால் இந்த அனுபவத்தை தன் வாழ்க்கையிலே நம்முடைய பள்ளி பருவத்திலேயோ இல்லை கல்லூரி காலகட்டங்கள்லேயோ இல்லை பஸ் ஸ்டாப்லேயோ இல்லை நம்ம பயணம் செய்யக்கூடிய பேருந்துலேயோ இல்லைன்னா ட்ரெயின்லேயோ இப்படி ஏதோ ஒரு இடத்துல அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சில நபர்கள் மீது நமக்கு ஏற்படக்கூடிய ஈர்ப்பு, இந்த ஈர்ப்பை நம்ம காதல்னு சொல்ல முடியாது. ஆனால் அது ஒரு விதமான மன மனசுக்குள்ள ஒரு விதமான மகிழ்ச்சி, உற்சாகம், என்ன வேணா அதுக்கு பேர் வச்சுக்கலாம். அந்த உற்சாகத்தினால் அன்றாடம் அந்த நபரை நாம் திரும்பவும் பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட நம்ம மனசில் இருக்கும். டெய்லி வந்த அந்த ஜீவன் என்னைக்காவது ஒரு நாள் வரலைன்னா நம் கண் பார்வை ஆட்டோமேட்டிக்காக அவங்க எங்கே அந்த ஏரியாவில் இருக்காங்களா அப்படின்னு தேடும். அந்த உறவுக்கு பெயர் கிடையாது. இது வரைக்கும் நாம் அவங்கக்கிட்ட நேரடியாக பேசியிருந்திருக்க மாட்டோம். கண்களும் மனமும் பேசி கொண்டிருந்தாலும் நம் உதடு வழியாக எந்த ஒரு வார்த்தையும் அவர்கள் செவிகளுக்கு கேட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனாலும் அந்த ஜீவனை பார்க்கணுங்கிற ஒரு துடிப்பு நம்ம மனசுக்குள்ள இருக்கும். கல்லூரி காலகட்டங்களில் பயணிக்கக்கூடிய ஏதோ ஒரு நண்பரிடத்திலோ இந்த மாதிரியான உணர்வு சிலருக்கு ஏற்படுவது உண்டு. ஆனால் எங்கே வெளிப்படையாக நாம் சொல்லிட்டோம்னாக்கா நம்மளை தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படின்னு நினச்சி கூட பலர் இந்த உணர்வை வெளிப்படுத்தாமலேயே தங்கள் வாழ்க்கையின் கடைசி வரையிலும் அவங்கள விட்டு அப்படியே விலகி சென்றிருக்கக்கூடிய மனிதர்கள்லாமும் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் யோசித்து பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் செட்டில் ஆகி புள்ள குட்டி எல்லாம் அந்த பருவங்கள் எல்லாம் கடந்து வந்து முதுமை பருவத்திலே ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு அந்த பருவத்தில் நாம் யோசித்து பார்க்கும் பொழுது ரொம்ப அழகான ஒரு காலகட்டம் அது. நம்ம எவ்வளோ அழகாக அந்த ஜீவன் மேலே ஒரு அன்பு வச்சுருந்தோம். நமக்கும் தெரியும் அவங்களும் நம்ம மேலே அதே அன்பை பரிமாறி இருக்காங்க, அதே அன்பை நம்ம மேலே வச்சுருந்துருக்காங்கன்னு. ஆனால் அதை வெளிப்படையாக ரெண்டு பேருக்குமே பேசிக்கிறதுக்கான வாய்ப்போ சந்தர்ப்பமோ மனநிலையோ இருந்திருக்காது.
பேசினா ஓ எங்கே நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோங்கிற எண்ணம் மட்டும், அந்த பயத்தின் காரணமாக ஒரு நல்ல உறவை நம்ம அப்படியே கடந்து வந்திருப்போம். அதனால் ஒரு பெரிய கொஞ்ச காலகட்டம் கல்லூரி வாழ்க்கையை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா அந்த நினைவுகள் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கை போக்கு மாறி போகுது இல்லையா? எல்லாருக்கும் வேலை, அப்புறம் குடும்பம், குழந்தைகள் அப்படிங்கிற பொறுப்பு நமக்கு வரும் பொழுது அந்த சிந்தனைகள் எல்லாமே மாறி போயிடும். ஆனால் இப்படி ஒரு காதல் அனுபவம் நமக்கு இல்லைன்னு மட்டும் நம்ம சொல்லவே முடியாது. இது வேலை பார்க்குற இடத்துல கூட நமக்கு ஏற்பட்டிருக்கலாம். சிலருக்கு இளமை பருவத்தில் ஏற்பட்டிருக்கலாம், சிலருக்கு பருவம் கொஞ்சம் தாண்டி போன அப்புறம் கூட ஏற்பட்டிருக்கலாம். அப்படி ஏற்பட்ட ஒரு உணர்வை தான் நான் ஒரு கவிதையாக வடித்திருக்கின்றேன். இந்த கவிதை படிக்கும் பொழுதெல்லாம் எனக்கு சிரிப்பு வரும். ஆனால் இந்த கவிதை நிஜமாவே எத்தனை பேருடைய வாழ்க்கையில் உண்மை சம்பவமாக நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இருக்கலாம், நிறைய பேருக்கு இருக்கலாம். வெளியில் சொல்ல முடியாமல் அவங்களுக்குள்ளேயே அந்த அழகிய நினைவுகளை எல்லாம் புதைத்து வைத்திருந்திருக்கலாம். இப்போது என்னுடைய இந்த கவிதையை நான் உங்களுக்காக வாசிக்கணும்னு விருப்பப்படுறேன். நீண்ட தூர பயணம், நான் தனித்து நிற்கும் தருணம், யாரும் அறியா கூட்டத்தில் என் கண்களை விட்டேன் நோட்டத்தில். கருத்தினில் ஒருவன் பதிந்தான், இரு கன்னத்தின் குழிகளில் கவர்ந்தான். காணத் துடித்தது இதயம், அவனை கடக்க மறுத்தது பருவம். அழகால் என்னுள் மலர்ந்தான், என் மனதில் ஏனோ நுழைந்தான். இளமையின் துடிப்பில் இதழின் சிரிப்பில் அவனும் என்னை காண, அச்சத்தில் பெண்மை நாண, மொழியே அறியா மௌனம் எங்கள் கண்கள் பேசிய தருணம். காதல் என்று சொல்வதா, இல்லை கடந்து செல்வதே நல்லதா? தெளிவாய் யோசிக்க மறுத்துவிட்டேன், என் கண்களில் அவனை கவர்ந்து விட்டேன். மறுகணம் பார்த்தேன், அவன் அங்கில்லை, மயக்கம் தெளிந்தேன், இது காதல் இல்லை. ஆமாங்க, இந்த அனுபவம் நம்மள் பலருக்கும் நிச்சயம் இருக்கக்கூடும். என் கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செஷனில் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா உங்களுடைய நட்பு வட்டத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு அழகிய சிந்தனையோடு வாங்க தமிழோடு பேசுவோம்.